उत्तवीकलज्जलप्रवाहपावितस्थले कलेवलम्बलम्बितं भुजङ्गतुङ्गमालिकां दमद्दमद्दमद्दमन्निनादबद्धमार्वयां चकार चण्डताण्डवं तनोतु न शिवा शिवा।
அண்ணனை ஒரு எப்படியாச்சும் வந்து பண்ணி விட்டுறலாம்.
Hi friends, welcome to little master. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், முனிவர்களுக்கெல்லாம் முனிவர் யாருன்னா நம்ம அகத்தியர் முனிவர் தான். டேய், இதுதான் சின்ன குழந்தைக்கே தெரியுமேடா, இதெல்லாம் எதுக்குடா இந்த மலைக்கு வந்து வேற சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படி என்னடா மலை என்னடா வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா தம்ப்லைனை பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம இன்னைக்கு அகத்தியர் மலைக்கு தான் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சில கேள்விகளுக்கு விடை தெரிஞ்சுக்கிறான் வந்திருக்கோம். என்ன கேள்விகள்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு அகத்திய மாமுனி இங்கே வந்தார், எதுக்கு தமிழ்நாட்டு கவர்மெண்ட் இங்கே வர வழியே இல்லைன்னாங்க, முக்கியமாக காவேரி நதிக்கும் நம்ம அகத்தியருக்கும் என்ன சம்மந்தம், இப்படிப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் விடை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் ஹெட்ஃபோனை போட்டுட்டு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள்.
4 மணி நேரமா? வேண்டாம், 5 மணி நேரம் நினைக்கிறேன்.
முக்கியமாக இந்த எல்லா கேள்விகளுக்கும் நம்மளுக்கு விடை தெரியணும்னா சிலப்பதிகாரத்துக்கு முன்னாடியே நம்ம போனோம். வாங்க போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த பொதிகை மலை அப்படின்ற இந்த மலையை எதுக்கு அகத்தியர் மலை சொல்கிறாங்க அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது. ஃபஸ்ட்டு இந்த மலைக்கு அகத்தியர் வர்றதுக்கு முன்னாடி இருந்து இந்த மலை பேர் பொதிகை மலை அப்படின்ற கன்சிடர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அகத்தியர் வந்ததுக்கு அப்புறம் இந்த இடம் பேரே அகத்தியர் மலை அப்படின்னு ஆகிப்போச்சு.
வாங்க.
இப்போ நம்ம எப்படி பொதிகை மலை அகத்திய மலையாக மாறிச்சு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
வாங்கண்ணா.
ஃபஸ்ட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 7000 வருஷம் பின்னாடி போகிறோம். அதாவது 7000 இயர்ஸ் பின்னாடி போனோம். அப்படி போனோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கும்பிட்ற ஒரு ஒரு கடவுளும், அதாவது சிவன் பெருமானாக இருக்கட்டும், இல்லை விநாயகராக இருக்கட்டும், எல்லாருமே நம்ம கூட தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. முக்கியமாக கடவுள்கள்லாம் மேல் லோகத்துக்கும் கீழ் லோகத்துக்கும் வந்துட்டு போகிற மாதிரி இருந்திருக்காங்க. முக்கியமாக மனிதர்களோட மனிதர்களாக வாழ்ந்துருக்காங்க. இந்த டைம்ல தான் பார்த்தீங்கன்னா நம்ம எவரெஸ்ட், அதாவது இமயமலைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அங்கே இருக்க கைலாசத்தில் நம்ம சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடக்குது. அப்போம்போது பார்த்தீங்கன்னா தேவர்கள் முனிவர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க, மக்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. முக்கியமாக விலங்குகள் பறவைகள்லாம் கூட அங்கே இருந்துச்சா. இந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நீடிக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரை வெயிட்டை தாங்க முடியாமல் அந்த கைலாசமே ஆட ஆரம்பிச்சிருச்சா. முக்கியமாக சொல்ல போனால் அந்த ப்ரெஷர் கொடுப்போம்ல, அந்த மாதிரி அமுங்க ஆரம்பிச்சிருச்சா உள்ள. அதை சமன்பட்டுறதுனால தென் பகுதியில் இருக்க மலைகள்லாம் உயர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது நம்ம பகுதியில், அதாவது நம்ம ஊர்லலாம் இது உயர்ந்திருக்குல்ல, அந்த இடம்தான். இந்த பிரச்சனை எப்படியாச்சும் சரி பண்ணணும்னு நினச்சேன் நம்ம சிவபெருமான் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஹை வெயிட், அதாவது நம்ம வெயிட் இருக்கோம், யாராச்சும் ஒருத்தவங்க தென் பகுதியில் இருக்க ஒரு மலையில் போய் நின்றுட்டாங்கன்னா போதும், இந்த பிரச்சனை சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம Agathiyar முனிவரை வர வைக்கிறாரு.
Thank you, நன்றி.
நம்ம அகத்தியர் முனிவரையும் இது ஏதாச்சும் ஒரு மலையில தென் பகுதியில் இருக்க ஏதாச்சும் ஒரு மலையிலையும் போக சொல்லிடுறாரு.
தென் அடியா, சரிண்ணா, நன்றி, வரேன்.
அகத்தியரும் அந்த மலைக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம கைலாயமும் சமமாயிடுது. இதுதான் பார்த்தீங்கன்னா அகத்தியர் மலை அப்படின்றதுக்கு காரணம். அதாவது பொதிகை மலை எப்படி அகத்திய மலையாச்சு அப்படின்றதான ரீசன் இதான். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் கேள்விக்கு என்னன்னு போயிடலாம். இப்போ கேட்குற கேள்விக்கெல்லாம் அப்படின்னு பதில் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இப்போ சித்தர் வந்த வழியில பார்த்தீங்கன்னா நிறையா குறும்பு செஞ்சிருப்பார் பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு சும்மா போகிறனாலே நிறையா விஷயத்த பார்ப்போம், நிறையா விஷயத்த பண்ணுவோம். அதே மாதிரி அவர் சும்மா இல்லாமல் சில வேலைகளையும் பண்ணியிருக்காரு. அதான் இந்த கொஷின்ஸ் எல்லாம். எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா இந்த காவேரி நதிக்கும் நம்ம அகத்தியருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரி இந்த சில கேள்விகளுக்கெல்லாம் இந்த மாதிரி அகத்தியர் கைலாசத்துலேருந்து வரும்போது நடந்த நிகழ்வுகள் தான். நம்ம அகத்தியர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் நிகழ்வாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெந்தய மலை அப்படின்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையை தாண்டி தான் நம்ம அகத்தியர் போகணும், சரியா? அவரும் அந்த வழியாக போயிட்டு இருக்கும்போது அந்த மலையை உருவாக்குன வெண்டையன் அப்படின்ற ஒரு கடவுள் வந்து நீ தான் பெரிய சித்தராச்சே, இந்த முடிஞ்சா இந்த மலையை தாண்டி காட்டுன்னு அப்படின்னு ஆணவமா பேசுறாரு. அந்த வெண்டையன்ற கடவுள் ரொம்ப ஆணவமா பேசுனதுனால நம்ம அகத்தியர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உருவமாகறாரு. அதுக்கப்புறம் அந்த மலையை தாண்டி காட்டுறாரு. இதனால அந்த வெண்டையன்ற கடவுளும் ரொம்ப ஆணவத்துல இருந்து விலகுறாரு. என்னால் முடிஞ்சா நான் ஒரு வாட்டி அங்கே போய் அகத்தியர்கிட்டலாம் வச்சுக்காத கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வரேன். நான்லாம் இந்த இடத்துக்கே போகல ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துக்கெல்லாம் எங்கள் பெரியப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு வந்தாங்க. நான் போகணுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அந்த வெந்தையன்ற கடவுளை பார்த்தீங்கன்னா இப்போ முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆணவத்தை அடக்குனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவரும் நம்ம போயிட்டே இருக்காரு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நெக்ஸ்ட் கேள்விக்கு போகலாம். அதாவது நெக்ஸ்ட்டு நம்ம சித்தருக்கும் காவேரி தேவிக்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சித்தர் நடந்து போயிட்டு இருக்கும்போது காவேரி தேவி பார்த்தீங்கன்னா வம்புக்கு வராங்க. ஃபஸ்ட்டு அந்த நதி பேர் பார்த்தீங்கன்னா காவேரின்னு கிடையாது, பொன்னி நதின்னு இருந்துச்சு. அந்த பொன்னி நதி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சித்தர்கிட்ட வம்புக்கு வந்ததுனால சித்தர் என்ன பண்ணுறாரு, அவரோட கடம், அதாவது அந்த கையில் ஒரு சித்தர்லாம் ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, அதில் அந்த தண்ணியை பிடிச்சி வச்சிருக்காரு. அதை பார்த்த நம்ம நாரதரோ விநாயகர்கிட்ட போய் தண்ணி இருந்தால் தான் மக்களால் வாழ முடியும் அப்படின்னு சொன்னதுனால விநாயகரும் ஒரு காகம் ரூபத்தில் வந்து நம்ம அகத்திய முனிவர் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது காக ரூபத்தில் வந்து அந்த தண்ணியை கீழே தள்ளி விட்டுடுறாங்க. அதனால நம்ம பொன்னி நதியும் வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பொன்னி நதி வெளியே வந்த உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, சித்தரை பார்த்துட்டு என்னை விட்டுருங்க, நான் இதுக்கு மேலே எந்த தப்புமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சித்தரும் அப்படியே போ அப்படின்னு சொல்லி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பொன்னி நதி என்ன பண்ணுறாங்கன்னா, பொன்னி நதி அப்படின்ற பேரை எடுத்துட்டு காவேரி அப்படின்றத மாட்டிடுறாங்க. இதுதான் காவேரிக்கும் நம்ம அகத்திய சித்தருக்கும் உள்ள தொடர்பு. நெக்ஸ்ட்டு அகத்திய சித்தர் வரும்போது என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம அகத்திய சித்தர் நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா சித்தர்களெல்லாம் கொல்ற அசுரர்கள் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நம்ம அகத்திய சித்தர் மாட்டிக்கிறாரு.
இரண்டாவது நாள் நடைபயணம்.
எப்படியோ நம்ம அகத்திய சித்தரும் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு கிளம்பிடுறாரு. அந்த அசுரர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு நம்ம போன சித்தர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அவர் போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு நீ ஒரு இலக்கணம் எழுதணும் அப்படின்னு சொல்லிடுறாரு.
காலை வேளை.
சிவபெருமான் நம்மளுக்கு ஆணையிட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்தீங்கன்னா நம்ம சித்தர் தமிழுக்கு இலக்கணமாக எழுதுறாரு.
அது
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சித்தர் எழுதி முடிச்ச உடனே அதை தென்மதுரை முத்தமிழ் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா அரங்கேற்றமும் செய்கிறாரு. அதை பார்க்க பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர்களும் நிறையா புலவர்களும் அண்ட் கூடயே சேர்ந்து சிவபெருமானும் வந்திருக்காங்க. கூடவே சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம முருகரும் வராரு. முருகர் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு பேர் போன கடவுள் பார்த்தீங்களா. அதனால நம்ம புலவர், அதாவது நம்ம சித்தர் பார்த்தீங்கன்னா அந்த அரங்கேற்றம் பண்ணும்போது கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம சித்தரை முருகர் பாடாப்படுத்தி கொஷின்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அவரும் அதை அரங்கேற்றம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னல, கடவுள்லாம் நம்ம கூடியே சேர்ந்து வாழ்ந்துருக்காங்க.
மேல் லோகத்துக்கு போகிறதும் கீழ் லோகத்துக்கு வர்றதும் எல்லாமே சேர்ந்தே இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்.
நாரதருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம சித்தர் பார்த்தீங்கன்னா அந்த அரங்கேற்றத்தை சிறப்பாக முடிச்சிட்டார்ல, அதனால நம்ம நாரதருக்கு பெரிய கோவம் வந்துருச்சு. கடுப்பான நாரதர் பார்த்தீங்கன்னா இலங்கை ஆட்சி பண்ணிட்டு இருக்க நம்ம ராவணன் கிட்ட போயிட்டு, உனக்கு தான் 64 ஆயுத கலைகளும் தெரியும் அப்படின்னு நீ நினைக்காத, உன்னை விட பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அகத்திய முனிவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கான் அப்படின்னு ராவணன் கிட்ட சொல்றாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாரதர். அதாவது நம்ம ராவணனை தூண்டி விடுறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப கோபமான ராவணன் போத அகத்திய முனிவரை பார்த்து நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு வீணம் போட்டி வச்சுக்கலான்னு சொல்றாரு. உடனே அதுக்கும் அகத்திய முனிவர் ஓகேன்னு சொல்லிடுறாரு. யார் வீணம் வாசிக்கும் போது முன்னாடி இருக்க மலை
கரையிறோ அந்த அவங்க தான் வெற்றியாளர் அப்படின்னு சொல்கிறார் ராவணன். சரின்னு சொல்லிட்டு நம்ம அகத்தியர் முதல்ல வாசிக்கும் போது அந்த மலை லைட்டாக உழுகுது. அதுக்கப்புறம் நம்ம ராவணன் வாசிக்கும் போது அந்த மலை உருகவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம அகத்தியரும் வாசிக்கிறாரு, அந்த மலையும் உருகுது. இப்போ நம்ம ஏறி போயிட்டு இருக்கோம்ல, அந்த மலை தான் ஃப்ரெண்ட்ஸ் அது. இப்போ நம்ம அகத்தியர் வாசிக்கும் போது தான் அந்த மலை பார்த்தீங்கன்னா உருகிச்சு. அதனால அகத்தியரை வின்னராக அறிவிச்சிடறாரு நம்ம ராவணன். அதனால ராவணன் ஒரு பரிசு கொடுக்குறாரு. என்ன பரிசுனா, அவரோட கோட்டைக்கு அழைத்து வந்து ஊர்வசியோட நடன நிகழ்ச்சி நடக்குது. அப்பம்போது ராவணன் நம்ம சித்தரை பார்த்து உங்களுக்கு வேற ஏதாச்சும் பரிசு வேணுமான்னு கேட்குறாங்க. அப்பம்போது நம்ம சித்தர், என் பேரில் வர இடத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தொந்தரவு பண்ணாமல் இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு நம்ம ராவணனும் ஓகே சொல்லிடுறாரு. இனிமேல் உங்கள் பேர் வச்சிருக்க இடத்துக்கு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு அங்கே ஊர்வசியோட நடனத்தை பார்த்துட்டு இருந்தா சிறிது நேரத்திலேயே ஊர்வசியோட காதலன் ஜெயந்தனை பார்த்து ஊர்வசி ஆடிட்டே இருந்ததுனால நம்ம சித்தர் பார்த்தீங்கன்னா ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. என்ன சாபம்னா, அதை பார்த்தீங்கன்னா சாபம்னு சொல்ல முடியாது, ஒரு வரம்னு சொல்ல முடியாது.
ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, அதான் தெரியுது. அவ்வளோதான் போல. தெரியும் தெரியும்.
அவர் சொன்னார நீங்களே கேளுங்களேன், கேட்டுட்டு வாங்க. கேட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய சாபத்தை விட்டுருக்காருன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா சித்தரை சந்திச்சிட்டோம். இவர் தான் பார்த்தீங்கன்னா சித்தர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கிளம்பிட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த கதையும் முடிஞ்சிருச்சு. 7000 வருஷமாக நம்ம கூட இந்த சித்தர் இருக்காரு. அன்று சிவன் சொன்ன ஒரு வார்த்தை, அதாவது வார்த்தையை காப்பாற்றுறதுக்காக இன்னும் வரைக்கும் இங்கே நிற்கிறார் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சித்தர். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், கம்பி போட்டு லைட்டாக கெட்டி வச்சுருக்காங்க எல்லா இடத்துலையும். அதுக்கப்புறம் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோட இந்த வீடியோ முடிய போகுது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த கதை தெரியும்னா எஸ் ப்ரோ அப்படின்னு கமெண்டில் சொல்லி விட்ருங்க. முக்கியமாக இதில் ஏதாச்சும் நான் தப்பாக சொல்லியிருந்தால் என்னை மன்னித்து கொள்ளவும். எனக்கு தெரிஞ்ச சித்தர் கதையை வச்சு நான் இந்த கதையை சொல்லியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye, see you.